Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நிர்மலா சீதாராமன் வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. தாக்கல் பண்ண உடனே கடுமையான எதிர்ப்பு குரல்கள் வந்து நாடு முழுக்க உருவாயிருச்சு. என்னங்க பட்ஜெட் இது? ஏழைகளுக்கான பட்ஜெட் இல்லை, என்ன பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க? இதில் சாதகமாக ஒன்று ரெண்டு விஷயத்தை தான் இருக்குது, பாதகமாக பல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி கொந்தளிச்சு போயிட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் கூட இதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு. என்ன நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க? ஒரு குறைஞ்சபட்சம் இந்த பெட்ரோல் டீசலுக்கு வரியை குறைச்சிருக்க வேணாமா? அதை குறைச்சா தானே விலைவாசி குறையும். ஏழை மக்களுக்கு உள்ள விலைவாசி குறையிறதுக்கான எந்த நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கல. பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் வரி சலுகை, இன்கம் டேக்ஸ் சலுகைன்னு இருக்கீங்க, அது பாராட்டுவோம். ஆனால் அதில் பயனடைகிறவங்க ஒரு கோடி ரெண்டு கோடி பேர் தானே. தொண்ணூறு கோடி மக்களுக்கு மேலே வந்து எந்த விதமான பயனும் இல்லாத பட்ஜெட்டை அடிச்சிருக்கிறேன்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், காங்கிரஸுடைய தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழக முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள், இப்படி எல்லா தலைவர்களையுமே வந்து இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கி பேசியிருக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்த ஒரு சிலர் வந்து இந்த பட்ஜெட்டை போற்றி தூக்கி பேசியிருக்காங்க. இதில் என்ன சாதகம், என்ன பாதகம், இதில் மக்களுக்கு என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிற சில கருத்துக்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு லைக் கொடுத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு, இது வரைக்கும் நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வருஷத்துக்கான மத்திய பட்ஜெட்டை வாசிக்கிறதுக்கு மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோடனே ஒரே ஆ ஓன்னு ஒரு குரல் கிளம்புது. அது வந்து ஆதரவு குரல் இல்லை, எதிர்ப்பு குரல்கள். இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட்டு, முஸ்லீம் லீக்கு, விடுதலை சிறுத்தைகள் சொல்லி எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு குரலை கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவரை ஆதரித்து பாஜகவுடைய எம்பிக்களும் குரல் கொடுக்குறாங்க. இந்த குரலுக்கு மத்தியில் இந்த அம்மா வந்து பட்ஜெட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு தமிழ் பெண் அல்லவா, தமிழ் மேலே பிரியம் உள்ளவங்களா, அந்த தமிழ் மேலே உள்ள பிரியத்தை உலகறிய செய்கிற மாதிரி தமிழில் அழகாக திருக்குறளில் ஒரு குறளை வாசிக்கிறாங்க.
குறளை வாசிச்சுட்டு அதோடைய பொருளை ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பட்ஜெட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வாசிக்க முடித்த உடனே தமிழில் எப்படி சொல்ல ஆரம்பித்தோன்னே சந்தோஷப்பட்டாங்களோ இந்த தமிழ்நாடு மக்கள், உலகம் முழுக்க இருக்கிற தமிழக மக்கள், இந்த அம்மா வாசித்து முடித்தோன்னே இப்போ இவ்வளவு தானா உங்கள் தமிழ் பற்று, வெறும் குரலோடு ரெண்டு போச்சா, தமிழ்நாட்டுக்கு எந்த லாபமும் இல்லையா, எந்த நிதி ஒதுக்கீடும் இல்லையா, எதை கொடுக்க வேண்டியதையும் கொடுக்கலையா, இனிமேல் கொடுக்க போகிறதையும் சொல்லலையா, எந்த திட்டங்களையும் அறிவிக்க மாட்டீங்களா, தமிழ்நாடுங்கிற வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்களான்னு ஏமாற்றம் அடைஞ்சு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் இந்த அம்மாளுடைய இந்த பட்ஜெட்டில் வந்து எந்த அறிவிப்புமே இல்லை. சமீபத்தில் வந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் உட்பட கடுமையாக தாக்கி பேசிட்டாரு. இப்போ அவர் தாக்கி பேசுனதுலேருந்து அவர் மட்டும் இல்லை, திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக்னு எல்லா கட்சி, இந்தியா கூட்டணி கட்சி எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, இந்த பட்ஜெட்டை தாக்கி பேசுகிறாங்க. இந்த காங்கிரஸுடைய தமிழக தலைவர் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறப்ப சொல்கிறாரு, மத்திய பட்ஜெட் வந்து தேசத்துக்கானது அல்ல, இந்த பட்ஜெட்டு ஒரு சாராருக்கானது, ஓரிரு மாநிலங்களுக்காக நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் தயார் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன ஒரு இரு மாநிலங்கள்னு கேட்குறீங்கல்ல, பீகாரில் வந்து சமீபத்தில் தேர்தல் வரப்போகுது, அதனால பீகாருக்கு வந்து நிறைய அள்ளி கொடுக்குறாங்க, அவங்க கூட்டணி கட்சி ஆட்சி இருக்கிறதுனால. பாஜக ஆளக்கூடிய சில மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கிள்ளி கூட கொடுக்குறதுனால தள்ளி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இவங்க வந்து பட்ஜெட்டில் வந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி விலக்கு கொடுக்குறோம், இன்கம் டேக்ஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு வேளை சந்தோஷமான செய்தி தான். பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் உள்ளவங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து ரிலீஃபுங்கிறது சந்தோஷம்தான். ஆனால் எல்லாரும் வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்களா? மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிற ஆளுங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிற ஆளுங்க, ஏன் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற ஆளுங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஹோட்டலில் கூலி வேலை பார்க்குறவங்க, மளிகை கடையில் சம்பளத்துக்கு இருக்கிற ஆளுங்க, சின்ன பொட்டி கடை வச்சிருக்கிற ஆளுங்க, காய்கறி கடை வச்சிருக்கிற ஆளுங்க, ரிக்ஷா ஓட்டுற ஆளுங்க, ஆட்டோ ஓட்டுற ஆளுங்க, டிரைவராக இருக்கிறவங்க, மெக்கானிக்காக இருக்கிறவங்க, மீன் வியாபாரம் பண்ணுறவங்க, கூலி தொழிலாளிகள், இவங்கெல்லாம் என்ன வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபாயா சம்பாதிக்கிறாங்க? அன்றாட சாப்பாடுறதுக்கே அவங்க கஷ்டப்படுறாங்களே. அப்படி அந்த கஷ்டப்படுற அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன செலவு பண்ணியிருக்கிறீங்க இந்த வரிச்சை இந்த பட்ஜெட்டில்? இப்படி கஷ்டப்படக்கூடிய கிட்டத்தட்ட இந்த நாட்டில் உள்ள தொண்ணூறு சதவீத மக்கள் காலையில் எந்திரிச்சு விளக்குற பல்லு விளக்குற பல்பொடி பேஸ்ட்ல இருந்து அவன் குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற சோப்புல இருந்து, குளித்தவொன்னா போடக்கூடிய உடையிலிருந்து, தலையில் தேய்க்கிற எண்ணெயிலிருந்து, அவன் குடிக்கிற அந்த டீ காப்பியிலேருந்து, அவன் கா சிற்று உணவுலேருந்து, அந்த உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பருப்புலேருந்து, எண்ணெயிலேருந்து, அதை ப பயன்படுத்த தயார் பண்ணுற கேஸிலிருந்து, அவன் வீட்டில் பயன்படுத்துகிற மின்சாரத்திலேருந்து, இரவு படுக்கிறப்ப பயன்படுத்துகிற கொசுவத்தி உள்பட கொ எல்லாத்துக்கும் நீங்கள் போட்டு தாக்குற வரியெல்லாம் மறைமுக வரியா இல்லையா? இப்படி எல்லாத்துக்கும் வரி கொடுக்குற ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் சலுகை பண்ணுங்கன்னு எதிர்பார்த்தா ஒன்றுமே இல்லையே. இதை நீங்கள் இவங்களை சலுகை பண்ணுறதா என்ன பண்ணியிருக்கணும்? இந்த பெட்ரோல் டீசல் வரியை குறைச்சிருக்கணும், விலையை குறைச்சிருக்கணும். அதை குறைச்சா பொருளுடைய விலை குறையும், வாகன கட்டணம் குறையும், மக்களுக்கு நுகர சக்தி அதிகமாகும், மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான பயன்பாட்டுகளுக்குள்ள வரியை விதிச்சுட்டு ஒரே ஒரு விஷயம் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மட்டும் நான் வரி இல்லைன்னு நீங்கள் போட்டிருக்க அறிவிப்பு வந்து ஒரு சிலருக்கு நன்மை கொடுக்கலாம், அதை நம்ம வந்து வரவேற்காம இல்லை. பெரும்பாலான மக்களுக்கு ஒன்றுமே நீங்கள் செய்யலையே. ஜிஎஸ்டியில் ஏதாச்சும் வரியை சலுகை பண்ணியிருக்கீங்களா? இருபத்தெட்டு சதவீத வரிங்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம். அஞ்சு பர்சன்ட் வரி, அப்புறம் ப பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் ஜிஎஸ்டி போட்டு தாக்குறீங்களே. இப்போ உதாரணமாக பல அரசியல் நோக்கர்களும் எதிர்கட்சிக்காரங்களும் சொல்லக்கூடிய கருத்து இது. வெளிநாட்டில் வந்து ஒரு கார் வாங்குறான்னு வச்சுங்க, ஒரு மாத சம்பளம் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்குறவர் ரொம்ப தூரம் வேலைக்கு போகணுங்கிறோம், மழை வெயிலில் போகணுங்கிறதுக்காக ஒரு கார் வாங்கணும்னு நினச்சாருன்னா வெளிநாடுகளில் அந்த கார் விலை அஞ்சு லட்சம்னு வச்சுங்க உதாரணத்துக்கு, வரி வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் காமனாக எல்லாத்துக்கும், இந்த மாதிரி இருபத்தெட்டு முப்பதெல்லாம் கிடையாது. அப்போ அஞ்சு லட்ச ரூபா காரு, இருபத்தையாயிரம் ரூபா வரி, அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஒரு காரு கைக்கு வந்துடும். அதே காரை இந்தியாவில் வாங்கினா காரு விலை அஞ்சு லட்சம், வரி இருபத்தெட்டு பர்சன்ட் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், அதுக்கு மேலே ரோடு டேக்ஸு, அதுக்கு மேலே இன்சூரன்ஸு, அதுக்கு மேலே டோலு, அதுக்கு மேலே பெட்ரோலுக்கு போடுற க இது வரி, பெட்ரோல் கட்டணம்னு சொல்லி அவனால் காரே வாங்கணுங்கிற நினைப்பே ஆசையே போயிடும். அப்படியே வாங்குறதா இருந்தாலும் அஞ்சு லட்ச ரூபா காரை ஏழரை லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய நிலைமை. இந்த ரெண்டரை லட்ச ரூபா உங்கள் கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது. இதை விட மோசமான ஒரு கருத்தை வந்து அரசியல் நோக்கர்கள் சொன்னாங்க. என்னென்னா, சமீபத்தில் கோயம்புத்தூரில் வந்து வருகை தந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மீட்டிங்கில் ஹோட்டல் அசோசியேஷனுடைய தலைவர், ஒரு பிரபலமான ஹோட்டலுடைய உரிமையாளர் வந்து ஒரு கேள்வியை போட்டார். அவர் போட்ட விதம் வேறு, ஆனால் அதுக்கு மக்கள் சொல்லக்கூடிய விளக்கம் வேறு.
மக்கள் எப்படி விளக்கம் சொன்னாங்கன்னா, அவர் சொன்ன கருத்தை வச்சு அவர் அந்த மத்திய அமைச்சர்கிட்ட சொல்றாரு, அம்மா பசியில் ஒருத்தன் வர்றான், பசிக்கு பண்ணு வாங்க சாப்பிட்றான்னா அந்த பண்ணுக்கு அஞ்சு பர்சன்ட் வரி போடுறீங்க, அந்த ஏழை பசியில் கொஞ்சம் ருசியாக சாப்பிடலன்னா அதில் ஒரு இனிப்பு ஜாமத்தோடனா அதே வரியை பதினெட்டு பர்சன்ட் ஆக்கிடுறீங்க, இது என்னம்மா நியாயம் அப்படின்னு அவர் கேட்டார்ல. இதோடைய பொருள் என்னன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க, ஒரு ஏழை பண்ணு வாங்கி பசி சாப்பிடக்கூடாதா, அவன் கூட கொஞ்சம் ருசியாக சாப்பிடக்கூடாதா இனிப்பு தடவி? அப்போ பண்ணுக்கு அஞ்சு ஜாம் இனிப்பு தடவைனா பதினெட்டு பர்சன்ட்னா என்னங்க கொடுமை அது? அப்போ உங்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு வந்து இன்பமாக இருக்கக்கூடாதுங்களா, தெளிவாக இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ அரசியல் நோக்கில் அந்த காலகட்டத்தில் பேசுனாங்க. அந்த ஹோட்டல் ஓனர் அப்படி கேட்கல. அவர் இதை சொன்னதுக்கே அவரை வந்து மிரட்டி கிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சு பல சர்ச்சையெல்லாம் நடந்துச்சு. அந்த வாதத்துக்குள்ளே இப்போ நம்ம போகலை. இப்படி ஏழை எளிய மக்களுக்கு வந்து வரிச்சலுகைகள் ஏதாச்சும் வரும்னு எதிர்பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறீங்க, அதில் ஒரு அறிவிப்பு தான் அந்த பன்னிரெண்டு லட்சம் வரை வரைக்கும் வரிச்சலுகைங்கிறீங்க. அப்புறம் எஸ்டிஎஸ்சி முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு அஞ்சு லட்சம் பெண்களுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் கடன் உதவின்னு இருக்கீங்க. விவசாயத்துக்கு ஏதோ சில சலுகைன்னு சொல்கிறீங்க. இப்படி சில அறிவிப்புகளை சொல்லியிருக்கிறீங்களே ஒழிய பெரும்பாலான தொண்ணூறு சதவீத மக்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. இது ஏழை மக்களுக்கான பட்ஜெட் இல்லை. தேர்தலை கணக்கு பண்ணியும் அவங்க அரசு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த மாநிலங்களுக்கு தோதா வச்சிருக்கிற பட்ஜெட் தான் இதுன்னு சொல்லி எல்லாரும் கடுமையாக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறாங்க. இதெல்லாம் சரிதானா? இப்படி செஞ்சால் என்ன ஆகும்? இதுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு மாற்றம் செஞ்சு கொடுங்கிற அறிவிப்பை சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த புதிய இன்கம் டேக்ஸு டேக்ஸி விவரம் என்னங்கிறத நம்ம சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த புதிய திருத்தப்படி ஏற்கனவே வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஒருத்தருடைய தனிநபர் வருமானம் மூணு லட்சம் வரைக்கும் வரி கிடையாதுன்னு இருந்துச்சு. அதை இப்போ வந்து நாலு லட்சமாக உயர்த்தியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் நாலு லட்சம் வரைக்கும் வருமானம் உள்ள ஒருத்தருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கிடையாது. அவரே ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணவும் தேவையில்லை. சரி, நாலு லட்சத்தி ஒரு ரூபா ஆயிட்டா அவர் ஐடி அசசி ஆகிறாரு. அவர் வந்து ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். நாலு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் டேரிஃப் வந்து டேக்ஸி இன்கம் டேக்ஸ் அஞ்சு பர்சன்ட்டு, எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பத்து பர்சன்ட்டு, பன்னெண்டு டு பதினாறு லட்சம் பதினஞ்சு, பதினாறுல இருபது லட்சம் இருபது பர்சன்ட்டு, இருபது டு இருபத்தி நாலு லட்சம் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேலே முப்பது பர்சன்ட். இந்த முப்பது பர்சன்ட் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. பெரிய பெரிய மால் ஓனர்கள், பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர்கள், பெரும் முதலாளிகள், பெரும் அரசியல்வாதிகள், திரைப்பிரபலங்கள், இவங்களுக்கு உள்ளது அதை நம்மளுக்கு விட்டுருங்க.
இந்த சராசரி மனுஷன்ட்ட வந்து நம்ம வந்து இந்த பன்னெண்டு லட்சங்கிறது கொஞ்சம் வரவேற்க உள்ளது தான். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம் வருதுல்ல, என்னங்க பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வந்து வரி இல்லை, ஒரு லட்சம் வரி இல்லைங்கிறீங்க, அப்புறம் நாலுலேருந்து எட்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட், எட்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து பத்து பர்சன்ட் கேட்குறீங்கல்ல. அவங்க ஜென்ரலாக எல்லாத்துக்கும் வரி போட்டுறாங்க. அப்படி வரி போட்டுட்டு நாலு லட்சம் வரைக்கும் வரி இல்லை, நாலு டு எட்டு லட்சத்துக்கு அஞ்சு பர்சன்ட் வரி, அந்த நாலு லட்சத்துக்கு வந்து இருபதாயிரம், எட்டு டு பன்னெண்டு லட்சத்துக்கு பத்து பர்சன்ட் வரி, அந்த நாலு லட்சத்துக்கு நாற்பதாயிரம் அறுபதாயிரம் வரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வருஷமும் பன்னெண்டு லட்சம் இன்கம் டேக்ஸ் உள்ளவர் இந்த டீட்டெயில் கொடுக்கணும். நாலு லட்சம் வரைக்கும் நோ டேக்ஸு, நாலு டு எட்டு அஞ்சு பர்சன்ட் இருபதாயிரம், எட்டு டு பன்னெண்டில் பத்து பர்சன்ட் நாற்பதாயிரம், மொத்தம் செலுத்த வேண்டிய வரி அறுபதாயிரம். இது கிரெடிட்டு. டெபிட்டு அரசு கொடுத்துருக்க வரி சலுகை அறுபதாயிரம், டேலி பண்ணி zero nil balance nil tax அப்படின்னு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலைன்னா பத்தாயிரம் ரூபா அபராதம். மாட்டிக்குவீங்களா? இந்த பேங்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத கதையாக போயிடும். இப்போ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அலறி அடித்து கொண்டு போய் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடுவாங்க. ரிட்டர்ன் ஃபைல் பண்ண பிறகு என்ன ஆகும், இது வரைக்கும் நூறு சதவீதம் எல்லாருமே இன்கம் டேக்ஸுக்குள்ளே வரல, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தானே வந்திருக்காங்க. இப்போ நிறையா பேர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் மாற்றுறப்ப வந்து இந்த டேரிஃபில் மாறுறப்ப சில நன்மையாகவும் வரலாம், சிரமமாகவும் வரலாம். ஆக எப்படியா இருந்தாலும் இந்த பன்னிரெண்டு பர்சன்ட் வரைக்கும் ரிலாக்ஸேஷனுங்கிறது வரவேற்க தகுந்தது தான். இதை தவிர வேறு எதுவுமே உருப்படியாக இல்லை. ஏழை எளிய மக்களுக்கு சராசரி சின்ன வருமானம் உள்ளவங்களுக்கான எந்த சலுகையுமே இல்லைங்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து ஆணித்தரமாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் வந்து கிட்டத்தட்ட பேசும் பொருளாக இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. இங்கே உள்ள மக்களுக்கு, படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பை பற்றி ஒன்றுமே இல்லை, தொழில் வளத்தை பற்றி ஒன்றும் இல்லை, விலைவாசி இறங்கு இறக்குறதுக்கு உள்ள எந்த யோசனையும் இல்லை, ஜிஎஸ்டியில் வந்து மாற்றம் பண்ணி தான் சலுகை பண்ணுவாங்கன்னா பண்ணலை, பெட்ரோல் டீசல் வரியை குறைக்கலை, இப்படி பல குற்றச்சாட்டுகளை வந்து இந்த பட்ஜெட் மேலே வச்சுக்கிட்டு இருக்காங்க பல எது எல்லா எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் நோக்கர்களும் பொதுமக்களும். இப்படிப்பட்ட இவர்களுடைய கருத்து நியாயமானதா, இதில் எதுவும் தவறு இருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.